Welcome back to Neel Nila Entertainment. இன்றைக்கி பயனுள்ள ஒரு வீட்டு குறிப்பு, எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லான ஒரு இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சுக்கலாம் வாங்க. வீட்டுக்கு ஒரு புது துடைப்பம் வாங்கி வந்திருக்கோம். அதை எப்படி க்ளீன் பண்ணுறதுன்றது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். துடைப்பம் வாங்கினாலே அதில் இருக்கிற டஸ்ட்டை க்ளீன் பண்ணுறது பெரிய வேலைங்க. ஒரு வாரம் ஆகுது க்ளீன் பண்ணுறதுக்கு. அதை வெளியில் போட்டு பெருக்கி துரப்பி அதுக்குள்ளே இன்னும் பாதி துடைப்பம் தேஞ்சே போயிடும். வாங்க அதை எப்படி சிம்பிளாக எப்படி க்ளீன் பண்ணுறதுன்னு தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு ஒரு ப்ரெஷ் எடுத்துக்கலாம். துணி துவைக்கிற ப்ரெஷ்ஷு பழசாக இருந்தாலும் பரவாயில்ல. இந்த மாதிரி ஒரு ப்ரெஷ் எடுத்துக்கினா இருந்தால் போதும், உங்கள் வீட்டில் இருக்கும். அதை வச்சு தான் க்ளீன் பண்ண போகிறோம். ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் பாருங்கள். அந்த ப்ரெஷ்ஷில் தான் க்ளீன் பண்ணோம். பாருங்கள் எவ்வளோ டஸ்ட் வந்திருக்குதுன்னு. அது ஒரு 3 டைம் நம்ம க்ளீன் பண்ணுங்கனாலே போதும். அடுத்த டைம் நம்ம யூஸ் பண்ண ஆரம்பிச்சிடலாம். மெதுவாக வச்சு முதல்ல நீள வாக்கில் வச்சுட்டு அதை அப்படியே அதில் இருக்கிற தேய்க்கணும். தேய்க்கும் போது அதில் இருக்கிற டஸ்ட்டெல்லாம் கீழே விழும் பாருங்கள். ரொம்ப ஸ்மூத்தாக ஹேண்டில் பண்ணணும், ரொம்ப டைட்டாகவும் பண்ண தேவையில்ல. இதில் எதுவுமே டேமேஜ் கூட ஆகாது. துடைப்பம் அப்படியே விரித்து வச்சு சிங்கிள் சிங்கிள் லேயராக அப்படியே தேய்ச்சிங்கன்னா அதில் இருக்கிற டஸ்ட்டுங்கெல்லாம் கீழே விழும் பாருங்கள். நீங்கள் ரொம்ப டென்ஷன் எடுத்துக்க வேண்டிய அவசியமும் இல்லை. பாருங்கள் எவ்வளோ விழுந்துருக்குது. இதே மாதிரி ஒரு 3 முறை செஞ்சிங்கன்னா போதும், அதில் இருக்கிற எல்லா டஸ்ட்டும் விழுந்துட்டு அடுத்த நிமிஷம் நீங்கள் வீட்டில் வீடு பெருக்க யூஸ் பண்ணலாம். அவ்வளோதாங்க, ரொம்ப சிம்பிள் தான் இது. இந்த மாதிரி பயனுள்ள குறிப்பு தெரிஞ்சுக்கணும் Neel Nila Entertainment-ஐ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாருங்கள் எவ்வளோ ஈஸியாக இருக்குன்னு. எதுவும் டேமேஜும் ஆகாது. சிங்கிள் சிங்கிள் லேயராக லைட்டாக ஓப்பன் பண்ணிவிட்டு நீங்கள் தேய்ச்சிங்கன்னா எல்லாமே வந்துடும். க்ளீன் ஆகிடுச்சு. இப்போ இதை நீங்கள் வந்து பெருக்கிட்டு யூஸ் பண்ணலாம். ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்களும் இதை மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. Thank you. மீண்டும் ஒரு நல்ல பயனுள்ள வீடியோவில் பார்ப்போம். Thank you. Bye bye.